ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bhairavi அப்கமிங் எபிசோடுக்காக செம அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி இருபத்தி ஒன்று டு இருபத்தஞ்சு ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும் சிவாவையும் சிந்துவையும் பிரிக்கிறதுக்காக சினேகா வந்து சிட்டுவை சாட்சியாக பஞ்சாயத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்போ பஞ்சாயத்தில் இருக்கவங்க நீ உண்மையை நிரூபிச்ச அப்படின்னாக்கா அன்னபூர்ணி அம்மா கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு இந்த பஞ்சாயத்து பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சினேகா வந்து காரில் இருக்க சிட்டுவை கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்க்குற சிவா சிந்து எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்போ பஞ்சாயத்தில் வந்து கேட்குறாங்க, இப்போ சிவா வந்து சிந்துவை காதலிச்சாங்களா அப்படின்னு கேட்கும்போது சிட்டு இருந்துக்கிட்டு சிவா சிந்துவை காதலிக்கல, சிந்து தான் சிவாவை காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் கல்யாணத்தப்ப அந்த ஃபோன் எடுத்துகிட்டு போய் நான் தான் கொடுத்தேன், சிந்து தான் I love யூங்கிற மெசேஜ் அனுப்புனாங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து சிட்டு விலாவாரியாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பஞ்சாயத்தில் வந்து சிவாவுக்கு பார்த்து இந்த சிட்டு சொல்கிறதெல்லாம் உண்மையா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சிவா எடுக்க போகும் முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. நமக்கு இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்குது. கண்டிப்பாக சிவா வந்து சிந்துவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சூப்பரான ஒரு பதில் சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் ஸ்டோரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிற டவுட்டே இல்லை. இது சம்மந்தமாக தொடர்ந்து அப்புறம் நம்ம சூப்பரான ஒரு ப்ரொமோ பேசலாம். எப்படியும் இப்போ கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துட்டாங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.